ஆ, இது ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ம்.
எங்க இருட்டா தெரியுது.
எங்க புள்ள இதுவே இல்ல, வெளிச்சமே இல்ல, வர மாட்டேங்குது.
பிரைட்னஸ் வைங்க. எப்படி?
ம்.
ஏய் செம. எப்படி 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 எப்படி?
ம். ஆ, அது வேணுமா? பிஸ்கெட் கேக்குறேன்.
ஹாய், நம்ம பாப்பாக்கு பிறந்த நாள் ரெடி ஆயிட்டாங்க. நம்ம கேக் வெட்ட போறோம், வாங்க. சாமி வாங்க. ஆசு
மெழுகு வச்சு. ஏய், இரு, இரு, இரு. ஓ, இது எங்க?
என்ன நெருப்பட்டி நெருப்பட்டி எடுத்து வாங்க.
நெருப்பு எடுத்து வர. அக்கா, நெருப்பு ஒண்ணு வந்துட்டேன்.
ஏய்
ஒரு நெருப்பு
ம். என்கிட்ட எது?
இந்தா. ஒரு நெருப்பு ஒண்ணு.
ஏய் வீடு இந்தா.
ஏய், வேணாம், விட்றா. வா.
நாலு மூணா நாலா?
ஒன்னே போதும்.
ஒன்று போதும்.
அந்த பிஸ்கட் எடுக்கிறதுக்கு ஆசையை துடிச்சிட்டு இருக்கா. தாத்தா கூப்பிடு.
பா
எடுக்கலாம், இருப்பா.
அந்த இது கேட்டீங்களா?
என்னது?
இந்த புஷ்ஷன் உரிக்குமா?
அது வாங்கலாம்.
இதே கட்டுறாங்க ரோடு. ஏய், இது வச்ச இந்த கேக் வச்சிடலாமா? இது மட்டும் போதுமா? ஏ ஆசு வாங்க. ஏ ரீசு குட்டி.
இது யார் எடுத்தது?
அது சுகனேஷ் எடுத்தது.
நல்லா இருக்குது.
ஏ ஆசு வா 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 வா.
அங்க பாரு, ஊது ஊது ஊது. அவன் பாரு, தாத்தா ஊதுறான்.
இல்ல, அவன் ஊதுறா. இந்த வா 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 வா.
நீ ஊத்து, நீ ஊத்து, நீ ஊத்து.
ஏய்
நீ அதையும் வெட்டு வா.
ரெண்டு பேரும் நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க.
உன் பிறந்த நாளைக்கு.
இருடா, இரு ஒரு நிமிஷம். ஏய் இரு, பாப்பா வெட்டுறா, இரு.
இரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பாப்பா ஃபர்ஸ்ட், பாப்பா ஃபர்ஸ்ட், நீ செகண்ட்.
பாப்பா ஃபர்ஸ்ட், பாப்பா பிறந்த நாள்.
இரு இரு, ஊதாத இரு.
வா, வீடியோ ஆன் பண்ணிட்டா, வீடியோ ஆன் பண்ணிட்டா.
அம்மா
இந்தா
ஊது.
இந்தா. ஆ, ஊதுங்க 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 ஊதுங்க.
One two three.
Two three. A happy birthday to you.
நாங்க ஊதல, இவன் தான் ஊதுனா. எல்லாம் கூட பத்த வச்சு.
பத்தாச்சு.
ஏன்
பண்ணிட்டே தான் இருப்பானுங்க. உடுப்புல உடுப்புல.
இரு, பாப்பா வெட்டி விட்டா. நீ அப்புறமேட்டு வெட்ட.
மூணு பத்த வைக்கணும், என்ன ரெண்டு பத்த வைக்கணும்? ஆ, இப்ப பூ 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 பூ
ஐயோ
ஊதுறா.
இரு இரு.
ஊதுருச்சு.
Hey, happy birthday to you.
ஊது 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 ஊது.
ஊதுங்க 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 ஊதுங்க. ஏய் சூப்பர். ஏங்க இது?
இந்தா, இந்தா. கத்தி கத்தி கேக்குற பாரு அவன்.
ஆ, ஆ.
வெட்ட மாட்டேங்கிறான். இந்தா நீ வா.
இரு இரு. ஆ இரு இரு.
இன்னொரு தாட்டி பத்த வைக்க சொல்றான்.
ஏ போதும், நீ கட் பண்ணு. ஏ இங்க பாருங்க, இங்க பாருங்க. Day to you.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Happy birthday to you.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
A biscuit.
நக்கி பாரு, நக்கி பாரு. Happy birthday to you.
Super அப்ப.
என்ன வேணும்? ஓ. முட்டாய்.